கோவையில் உள்ள சேரன் கல்வி குழுமத்தில் நிறுவன நாள் கொண்டாடப்பட்டது கோவையில் உள்ள சேரன் குழுமம் சார்பில் நிறுவன நாள் கொண்டாடப்பட்டது அதன்படி சேரன் எஸ் எம் எஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற நிறுவன நாள் தின விழாவில் உலக மண்டலம் பெண்கள் பாதுகாப்புத்துறை அலுவலர் டாகினி தேவி சிறப்பு விருதினராக கலந்து கொண்டார் மேலும் சேரன் கல்வி குழுமத்தின் நிர்வாக இயக்குநர் ஸ்னேகா ஸ்ரீதரன் தலைமை வகித்தார் அதேபோன்று சேரன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹெல்த் சயின்ஸில் நடைபெற்ற நிறுவன தின விழாவில் கோவை மாநகராட்சி சுகாதாரத்துறை அலுவலர் மோகன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார் நிகழ்வில் சேரன் கல்விக் குழுமத்தின் நிர்வாக இயக்குநர் ஸ்னேகா ஸ்ரீதரன் தலைமை வகித்தார் மேலும் கல்லூரி முதல்வர்கள் பேராசிரியர்கள் ஆசிரியர்கள் மாணவ மாணவிகள் என்று பலரும் கலந்து கொண்டனர் Our managing director will ensure that our chairman group of interest will go on for the economic leader, our managing director, Mr. Sneha Srihil Brahman. We are delighted to welcome HOD's MN You know, in 1991, uh, to provide accessible, quality, and uh, affordable education, uh, we started chairman arts and science college in the year 1991 her vision of providing a really good education for students across all areas. Uh, that was the foundation on which chair group of institution was built. building on that, we expanded across engineering, paramedical, and arts. Uh, studies பக்கத்தில் இருக்கு அப்படின்ட்டாங்க நான் யோசிக்கிறோம் என்னடா காலேஜ் மாத்திட்டாங்களா அப்படின்னு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு ஓ இதான் நம்மளோட சொத்து ஐ மீன் நம்மளோட இடமே இதுதான் நம்ம படிக்க வந்த இடம் இதுதான் அப்படின்னு அதுக்கப்புறம் புரிஞ்சு நான் ஒரு ஃபைவ் இயர்ஸ் இந்த காலேஜ படித்தேன் ஒவ்வொரு நாளும் வந்து கீழே கீழே தூக்கு எடுத்துங்க يلا نيبا مطلب مطلب एवरीवन ची अबाउट प्रेसिडेंट यो ऑन ऑफ द चेयरमैन ग्रुप ऑफ डिस्ट्रीब्यूशन ए डी सिग्निफिक